ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். இன்றைக்கான வீடியோ என்ன நடக்கணும்னு வாங்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று என்ன இதில் நம்ம விட்டுட்டு போயிருந்தோம், அதுலேருந்து கண்டினியூ பண்ணுறோம். நேற்று நம்ம எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு கோட்டு எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட்டிலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். செகண்ட் கோட்டு ஆரம்பித்து இன்றைக்கி நம்ம ஃபைனல் பண்ண போகிறோம். இந்த வீடியோ கடைசி எண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம சேனல் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் பெயிண்டிங்கில் எதுவும் டவுட்னாலும் என்கிட்ட கேட்கலாம், சரிங்களா? நேற்று நம்ம இதுக்கு முன்னூட்டி இந்த வீடியோ இதே வீட்டை நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ இந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு கோட்டுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி ஒயிட்லாம் அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டோட்டலாக இதில் எல்லாமே பிளாக்காக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகி எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கிட்ட இந்த வீட்டில் 4 நாள் ஒர்க் நடந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்த இதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாம் மாற்றி நம்ம எல்லாமே சேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா சைன் கோட் பண்ணி பெயிண்ட் போட்டு எல்லாமே ஃபைனல் பண்ணி டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியாச்சோம். எல்லாமே இன்னையோட ஒர்க் முடிஞ்சுது, சரிங்களா? இந்த மாதிரி வீடியோ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளோட பெயிண்டர் மாதிரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? கொஞ்சம் உதவி.